TamilCinemaNew.in.
இந்தியாவில் பெங்களூரை சேர்ந்த தமிழ் குடும்பம் அது. அம்மா சந்திரா, மகள் புவனா. மகள் காதலித்தாள். அம்மாவிடம் சொன்னால் பையனை பார்க்க வேண்டும் என்று கூறினான் அம்மா. ஒரு நாள் வீட்டுக்கு வர வைத்தார் மகள். பையனை பார்த்தால் ஆர்யா போல செம அழகு. பார்த்த நொடியிலே அம்மாவுக்கு அந்த பையன் மீது ஒரு கண். உடனே மகனின் காதலுக்கு சம்மதித்தார். அந்த பையன் போன் நம்பரையும் வாங்கி கொண்டார் அம்மா. அடிக்கடி தனது ஆபீஸுக்கு வர வைத்து அந்த பையனுடன் பேசினார். ஆபீஸுக்கு ஒரு நாள் வர சொன்னார். அந்த பையன் வந்தான். வந்து நின்று அழகை பார்த்து அசந்து போனார் அந்த அம்மா. காப்பி சாப்பிட தனது காரில் அழைத்து போனார். ஹோட்டலில் நீண்ட நேரம் அவனோடு பேசினார். அனுப்பவோ மனதில்லை. அவன் அழகை புகழ்ந்தார். 20 வருடங்களுக்கு முன்பு உன்னை சந்தித்திருந்தால் நானே உன்னை லவ் பண்ணி இருப்பேன் என சொல்லவும் அந்த பையனுக்கு வெக்கம். அடிக்கடி வர சொல்லி சாப்பிட அழைத்து போனார். தொட்டு பேசினார். அதன் பிறகு சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்தார். திருமணத்தன்று அவன் காதில் அப்படியே எனக்கும் ஒரு தாலியை கட்டிவிடு மாப்பிள்ளை என்று கூறி அவனை முகம் சிவந்து விட்டது. கூச்சப்பட்டான். ஒரு வாரம் போனது. அவனிடம் ரொம்ப நெருங்கிவிட்டார் அந்த அத்தை. தொட்டு பேசுவது, பக்கத்தில் உட்காருவது, ஒட்டி உராசுவது என்று ஒரு நாள் கேட்டே விட்டார், நீ வேணுண்டா செல்லம் என்று. அதன் பிறகு மகளுக்கு தூக்க மாத்திரை கலந்த பாலை கொடுத்து தூங்க வைத்தார் அம்மா. இரவு மருமகனோடு உல்லாசமாக இருந்துள்ளார். மகளுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. என்ன நடக்கிறது, ஏன் இப்படி தூங்குகிறோம்? இரவு பால் குடிப்பது போல நடித்து தூங்குவது போல நடித்து காத்திருந்தார். அன்றிரவு கையுங்கொழுவுமாய் இருவரும் மாட்டினார்கள். அடுத்த நாள் அம்மா கணவன் இருவரும் முகத்திலும் காரி துப்பிவிட்டு பாட்டி வீட்டுக்கு போய்விட்டாள் அந்த அப்பாவி மகள். பிரபல டிவியில் அந்த பெண் கொடுத்த பேட்டி பெரும் அதிர்ச்சியை உண்டாக்கியுள்ளது. மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.